DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் சிறுநீரக கற்களை பற்றி நம்ம பார்க்கணும். ஏன்னா யாரை கேளுங்க, எனக்கு சிறுநீரகத்தில் கற்கள் இருக்குது, சிறுநீர் பாதையில் யுரிட்டரில் கற்கள் இருக்குது, அதே போல் யுரித்ராவில் கற்கள் இருக்குது, அல்லது மூத்திரப்பையில் கற்கள் இருக்குது. இந்த பாதிப்பு குழந்தைங்களுக்கு இருக்குது, ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. ஏன் இந்த சிறுநீரக கற்கள் அதிகமான நபருக்கு இருக்கிறதுக்கு என்ன காரணம்? தண்ணி கம்மியாக குடிக்கிறது, குறைந்த அளவு தண்ணி குடிக்கிறது, அதே போல் சிறுநீரை வந்து அடக்கிறது, அதே போல் உப்புச்சத்து அதிகமாக இருக்கிற தின்பண்டங்கள் உணவுகளை வந்து தொடர்ந்து சாப்பிட்றது. ஒரு சிலர் நாலு அப்பளம் சாப்பிடுவாங்க, அஞ்சு அப்பளம் சாப்பிடுவாங்க. ஊறுகாய் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய சாப்பிடுவாங்க. அதே போல் இந்த வத்தல் வந்து அதிகமாக எடுப்பாங்க. இந்த உப்புச்சத்து நிறைந்த இது போன்ற அந்த சைட் டிஷ்ஷுன்னு சொல்லக்கூடிய ஊறுகாய், அப்பளம், வத்தல், அதே போல் உப்பு அச்சத்து இருக்கக்கூடிய அந்த காராச்சேவு, மிச்சர், பூந்தி இது போன்ற தின்பண்டங்களை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்வது. அதே போல் உணவில் வந்து அதிகமான உப்பை வந்து போட்டு சாப்பிட்றது. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் பிற நோய்களுடைய காரணங்களுக்காக நம்ம நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். இது போன்ற காரணங்களால் கூட என்னாகும், சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படும். மருத்துவர் ஆலோசனையோடு எவ்வளவு அளவு சொல்கிறாங்களோ, எவ்வளவு நாள் சொல்கிறாங்களோ, எத்தனை வேளை சொல்கிறாங்களோ அந்த அளவு தான் நாம் மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை மீறி நாம் எடுக்கும் பொழுது இது போன்ற பாதிப்புகள் நமக்கு ஏற்படும். தரமில்லாத உணவுகள் சாப்பிட்றது, பாக்கெட்டில் அடைச்சி வச்ச தின்பண்டங்களை சாப்பிட்றது, சிறுநீரை அடக்கிறது, சுத்தமில்லாத தண்ணி குடிக்கிறது, அதே போல் நீர்ப்பெருக்கி காய்கள் உணவில் வந்து சேர்க்காமல் இருக்கிறது. நீர்ப்பெருக்கி காய்கள்னால் வாழைத்தண்டு, வாழைப்பூ, முள்ளங்கி, பீக்கங்காய், சுரக்காய் இது போன்ற காய்களை வந்து உணவில் நம்ம சேர்க்காமல் இருக்கிறது, குறைந்த அளவு தண்ணி குடிக்கிறது, சிறுநீரை அடக்கிறது, மலத்தை அடக்கிறது, இது போன்ற காரணங்களெல்லாம் சேர்ந்து என்னாகும்னா சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படும். ரெண்டு எம்எம்லேருந்து இருபது எம்எம், இருபத்தஞ்சி எம்எம் கூட ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மான் கொம்பு போல் சிறுநீரகத்தில் ரெண்டு சிறுநீரகத்திலுமே வந்து கற்கள் வந்து அப்படி உருவாகி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நான் சொன்ன வழிமுறைகள் எல்லாம், இந்த காரணங்கள் எல்லாம் நீங்கள் நீக்கிவிட்டு உணவில் நீர்பெருக்கி காய்களை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் தண்ணி வந்து குறைஞ்சது மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி குடிக்கணும். அதே போல் தண்ணி குடிக்கும் பொழுது தண்ணியை காய்ச்சி ஆற வச்சு குடிக்கணும். அதே போல் இந்த சைடிஷ்னு சொல்லக்கூடிய அப்பளம், ஊறுகாய், வத்தல் இதையெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும். உணவில் வந்து உப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக போட்டுக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாதிப்பு இருக்கிறவங்க உப்பு வந்து ரொம்ப அளவை குறைத்து அந்த உப்பை வந்து அழகாக வறுத்து கருகிற வரலி வறுத்து அந்த கருகின உப்பை வந்து அரைச்சி வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு கால் பங்கு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கணும். அதே போல் நீர்மோர் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் வயிற்றில் சுரக்காயை எடுத்து அந்த சுரக்காயை நீங்கள் ஜூஸ் போட்டு காலையில் ஒரு இரநூறு எம்எல் முந்நூறு எம்எல் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்லாம். அல்லது உணவில் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்துக்கிட்டால் கண்டிப்பாக சிறுநீரக பாதிப்பு ஏற்படாது, சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படாது. மருந்துன்னு போனீங்கன்னா நிறைய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் சிறு அதாவது நெருஞ்சி முள் சூரணம், அதே போல் சிறுபீளை சூரணம், நீர்முள்ளி குடிநீர் இது போன்ற மருந்துகளெல்லாம் இருக்கிறது. மருத்துவர் ஆலோசனையோடு இந்த மருந்துகள் எடுத்துக்கிட்டால் சிறுநீரக கற்களை வந்து வராமையும் தடுக்க முடியும். கற்கள் இருந்தாலும் அதை மருந்து மூலமாகவே வெளியேற்ற முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.